ஆசை இருந்தால் கண்டிப்பாக மகரம் முருகப்பெருமானை பிடிச்சிக்கிறது தான் வாழ்க்கையில் இனிமையையும் இனிப்பையும் தரும். அப்படி இல்லாத போது பெரிய பிரச்சனையை தான் நம்ம சந்திப்போம், போராட்டத்தை தான் சந்திப்போம். நான் பல தடவை வீடியோ போடும்போது சொல்லியிருப்பேன், மகர லக்கணத்தில் மகர ராசி யாராவது பிறந்தீங்கன்னா அந்த குழந்தைகளை விற்று வாங்குங்க, வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஆரம்பத்தில் நிறைய போராட்டங்களை சந்திக்கக்கூடிய ராசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஆக இவர்கள் வீடு வாசல் இடம் பொருள் சொத்து சுகம் வாங்கணும்னா முருகனை போய் அடிக்கடி பார்த்தாங்கன்னா இது நடக்கும். வாழ்க்கையில் பணம் மிச்சப்படுத்த முடியும், இளமை போராட்டம் மறையும். அப்போ அதற்கு அவங்க கண்டிப்பாக மகரத்தை சேர்ந்தவங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய சிறப்பு. இப்போ கும்பம், இந்த கும்பத்திற்கு மூன்றாம் இடத்தினுடைய அதிபதியும் முருகன் தான், பத்தாம் இடத்து அதிபதியும் முருகன் தான். கும்பராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நம்ம செய்கிறதெல்லாம் ஜெயிக்கணும், வெற்றி அடையணும், பொருளாதாரத்தில் மேலே வரணும், பல விஷயங்களில் நாம் பேசப்படக்கூடிய மனிதனாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா கும்பம் கண்டிப்பாக முருகனை கும்பிடணும். உங்கள் தொழிலில் ஜெயிக்கணும், பொருளாதாரத்தில் ஜெயிக்கணும், வாழ்க்கையில் எதை வேணாலும் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கணும். ஏன்னா அமானுஷ்ய சக்திகளை உணரக்கூடிய பக்குவம் இந்த கும்பத்திற்கு உண்டு. நெகட்டிவான இடத்துக்கு போனாலும் நெகட்டிவ் பிடிச்சிக்கும், பாசிட்டிவான இடத்துக்கு போனால் பாசிட்டிவ் இழுத்துக்கும் இந்த ராசி. ஆக இவங்க அதி அடிக்கடி கோவில் குளங்களுக்கு போனாங்கன்னா சிறப்பு, பொருளாதார வளர்ச்சியில ரொம்ப முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை தரும். இதே கும்பம் நெகட்டிவான இடங்களுக்கு போனாங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் அவங்களுக்கு பிடிச்சிக்கும், அதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ இவங்க தொழிலில் ஜெயிக்கணும், தான் எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி வரணும்னா அடிக்கடி முருகப்பெருமான வழிபாடு செஞ்சால் அவங்க வாழ்க்கையில் இனிமை இருக்கும். அடுத்து மீனம். இந்த மீனத்தை பொறுத்தளவில் மீன லக்கணம் மீனராசி, ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி யாரு? செவ்வா. ஒன்பதாம் இடத்து அதிபதி யாரு? செவ்வா. ஆக இவர்கள் வாழ்க்கையில மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இது எல்லாத்தையும் பெறணும்னா அடிக்கடி முருகனை வழிபாடு செய்து கொள்வது சிறப்பு. தனம், வாக்கு, கல்வி, குடும்பம். உங்களுடைய குடும்பம், படிப்பு, பொருளாதாரம் வளர்ச்சி அடையணும், பணம் நிறைய சம்பாதிக்கணும்னா மீனராசி மீன லக்கணத்தை பிறங்குறவங்க கண்டிப்பாக செவ்வாய் முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்வது சிறப்பு. உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் இந்த மீனத்திற்கு ஒன்பதாம் இடம் பாக்கியாதிபதியும் அந்த செவ்வாய் தான். மாலை, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து உலகம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் முருகனை வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு தான் உங்களை வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு கொண்டு போகும். பல பேர் என்கிட்ட பல கேள்விகளை கேட்கறது உண்டு. சார், ஏன் ராசியில ஏன் இந்த பிரச்சனை நடக்குது?
ஏன் நட்சத்திரத்தில் ஏன் இந்த பிரச்சனை நடக்குது? என் ஜாதகத்தில் இவ்வளவு யோகங்கள்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே, அப்புறம் ஏன் எனக்கு பிரச்சனை வருது? யோகங்கள் என்பது நான் மறுக்கலை, யோகங்கள் எல்லாருக்குமே இருக்கு. அந்த யோகங்கள் எல்லா நேரத்திலையும் வேலை செய்யுமா? கண்டிப்பாக செய்யாதுங்க. வேலை செய்யணும்னா அதற்கான காரணம் இருக்குது. வேலை செய்கிறதுக்குரிய காரணத்துக்கு உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜாதகத்துலேயும் உங்கள் ஜாதகம் வேலை செய்யணும்னா அதுக்கு காரணம் இருக்கும். என்னென்னா, அந்த யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் தசாபுத்தி நடக்கணும். யோகம் நடத்தக்கூடிய தசாபுத்தி தரக்கூடிய கிரகங்கள் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். இப்போ எனக்கு வந்து சசமகா யோகம் இருக்குது, ரிஷப யோகம் இருக்குது, சந்திரமங்கல யோகம் இருக்குது, குருமங்கல யோகம் இருக்கலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எப்போ வேலை செய்யும்? அந்த கிரகத்தினுடைய தசாபுத்திகள் நடக்கிற போது. அந்த தசாபுத்தியே வரலைன்னா யோகமே வராது, கிடைக்காது. அப்போ ஜாதகத்தில் யோகம் இருக்குன்னு சொன்னாங்களேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான் நம்ம. யோகங்கள் நடைபெறுவதற்கு அந்த தசாபுத்தி காலங்கள் தேவை. ஆனால் சில நேரங்களில் பித்திருக்கள் தோஷங்களால் அல்லது முன்னோர்களுடைய சாபங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இந்த யோகங்கள் வேலை செய்வதில்லை. அதற்கு என்ன காரணமாக இருக்கும்? இந்த காரணத்தினால்தான் இந்த